நாளும் பொழுதும் ஆண்டவனை துணையின்று வாழும் அன்பு சொந்தங்களான மேஷ ராசிக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க கடவுளுடைய அருளாசினால கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை தொடங்குறேன் சிறப்புரு மணியே செவ்வாய் தேவே குறைவில்லாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்னமா ஏதோ சொல்ற ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பீங்க ஒன்னும் இல்லைங்க உங்களுடைய நாட்டுடைய அதிபதி செவ்வாய் பகவானை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன் ஏன்னா இந்த பதிவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிபதியை பொறுத்து தான் அவருடைய பெயர்ச்சி தான் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை இடமாறக்கூடியவர் அந்த வகையில் ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போறாருங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால சனியுடைய நேர் பார்வையினால வராருங்க இப்போ செவ்வாய்ங்கிறவர் யாருங்க நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம் இதனாலதான் மேஷ ராசிக்காரங்க ரொம்பவே உண்மையை நம்ப கூடியவங்க உண்மையா மட்டும் இருக்கக்கூடியவங்க உண்மை இல்லைனாக்க அந்த இடத்துல சத்தியமா இருக்க மாட்டாங்க சூதுவாது தெரியாது ஏன்னா செவ்வாய் பகவான பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம் ஒருத்தவங்க வலிமையா இருக்காங்க அப்படின்னா ஏங்க மத்தவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கணும் அதனாலதான் செவ்வாய் பகவான அதிபதியா கொண்ட இந்த மேஷ ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க இருக்குனா இருக்கு இல்லைன்னா இல்ல இதை மட்டும்தான் மேஷம் என்னைக்குமே பண்ணிட்டு இருக்கும் சரிமா இது நாள் வரைக்கும் என் வாழ்க்கை சரியா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்தே ஏதேதோ பயிற்சி நடந்துச்சுன்னு சொன்ன நம்முடைய அதிபதியுடைய பயிற்சியாவது எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா ராசிக்கு இதை சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான் தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தி மாதிரி தாங்க இந்த பயிற்சி செவ்வாயால வரக்கூடிய பிரச்சனை உங்க வாயால தான் நீங்க கெட போறீங்க தவளை எப்படி தா வாயால் கெடுன்னு சொல்லுவாங்களோ அதே போல வாயில தாங்க உங்களுக்கு கண்டம் என்னமா இருக்கு சாப்பிட்றதுக்கு கூட வாய் திறக்க கூடாதா அப்படின்னு கேட்பீங்க அப்படிலாம் இல்லைங்க இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும் நான் முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் உங்களுடைய குணாதிசயங்கள்ல நல்லதும் அதுதான் அதே போல உங்களுக்கு பாதகமா இந்த மாதத்துல மாறுறது ஏன்னா வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க நல்லவங்க கெட்டவங்க இடம் பொருள் ஏவல் எதுவுமே தெரியாம மொத்தமா பேசுறதுனால இது நாள் வரைக்கும் ஏதோ வாழ்க்கை உருண்டுச்சு ஆனா இனி உஷாரா இருக்கணும் குறிப்பா இந்த நாற்பத்தி அஞ்சு நாட்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் பேச்சில செயல்பாடுல அட போமா நீ ஏதாவது ஒன்னு சொல்லிட்டு இருக்க இதுக்கு நான் என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு நல்லது

பயம்படுத்த இல்லைங்க எச்சரிக்கை பண்ண மட்டும்தான் இந்த பதிவு தப்பா ஏதாவது இருந்தா மன்னிச்சுக்கோங்க பயம்படுத்தக்கூடிய நோக்கம் நமக்கு இல்ல ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளே அன்னைக்கு பார்த்தேன் அவங்க சொல்லி இருந்தா நான் வந்து தப்பிச்சிருப்பேன் அவங்க சொல்லி இருந்தா இத வந்து நான் செய்யாம இருந்திருப்பேன் அங்க போகாம இருந்திருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்பயே வராம போயிட்டேமா அப்பயே எனக்கு தெரியாம போச்சு ஆனா தோணுச்சு வந்து பார்த்தலாங்க வாங்குற எண்ணம் இருந்துச்சு ஆனா இப்படி இழுபறியாகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அது வந்து குறிப்பிட்டு நான் சொல்லல சரிங்களா சோ பயப்பட வேணாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றேன் அது எந்தெந்த வகையில எச்சரிக்கை கடகடன் அதை தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க செவ்வாய் பயிற்சி உங்களுடைய அதிபதி இல்லையா ஜூன் மாதத்துல இவர் வந்து இடம் மாறக்கூடியது ஒட்டு உங்களுக்கு வந்து கவனமா இருக்கக்கூடிய இடத்தை மட்டும் நான் சொல்ல சொல்லல அதிர்ஷ்டங்களும் வரும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுகளும் தாங்க நடக்கும் எதிரியுடைய தொல்லை கொலை கொள்ளை வழக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் இவர் மனுஷனுடைய வாழ்க்கையில சிறை வாசத்தை நிர்ணயிக்கிறதுமே இவர் தான் அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப பிரச்சனை ஏற்படுத்துறதும் இவரே தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல விசேஷமான நல்ல பலன்களையும் கொடுப்பார் பல இடங்கள் கெடு பலன்களையும் ஏற்படுத்துவார் பொறுத்த வரைக்கும் கடக ராசியில நீச்ச ஸ்தானத்துல இருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வரப்போறார் திரும்பவும் அடுத்து நாட்கள் அதாவது சிம்ம ராசியில இருந்து ராசிக்கு பயிற்சியாக கூடிய வரைக்கும் இந்த கண்ணிராசியிலுமே சனி பகவான் நேர் பார்வைக்கு வரார் சனி செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டாலே உலகத்துல பாதிப்பு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு இப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு எதிரிகளால தொல்லை ஏற்படும் மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும் பொதுவா சொல்லுனா நிறைய விஷயங்கள்ல நிறைய பேருக்கு பாதிப்புகள் உருவாகும் அட என்னமா நீ சொல்றத பார்த்தா இத்தனை நாளா நாங்க சனியை நினைச்சுதான் பயந்துட்டு இருந்தோம் இவரை பார்த்துதான் இனி பயப்படணும் போலயே அப்படி இல்லைங்க இவர் வலிமையான கிரகம் இவருடைய அமைப்பு வந்து வீக்கா இருக்கக்கூடிய நேரத்துல தான் நமக்கு வந்து பாதிப்புன்னு சொல்றேன் சோ இவருடைய அமைப்பை நம்ம பலப்படுத்தணும் நம்ம என்ன பண்ணணும் உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் தான் வழிபாடு செய்யறது நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதகையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே செவ்வாய் பகவான பார்த்து மத்தவங்க பயப்படலாம் நீங்க பயப்படவே வேண்டாம் அவசியமே கிடையாது பிறவியிலேயே முருகப்பெருமானுடைய அனுகிரகம் தான் நீங்க அதனால செவ்வாய் பகவான அதிபதியா கொண்ட மேஷராசியில பிறந்திருக்கு இருக்கீங்க சரிங்களா அப்போ நாங்க பாதுகாப்புன்னு சொல்ற இப்பதான் தலைக்கு மேல கத்தின்னு சொன்ன நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நேரம் காலம் வரும்னு சொல்லுவாங்க அந்த வகையில பொதுவா சொல்லணும்னா உங்களுக்கு முருகப்பெருமான் பாதுகாப்பை தரக்கூடிய கடவுள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் வெற்றியை தரக்கூடியவர் ஆனா இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது உங்களுக்கு சில விஷயங்கள்ல கவனம் எச்சரிக்கை கொடுக்குதுங்க அதே நேரத்துல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிறாருங்க பாதி அப்படி பாதி இப்படி அந்த பாதி அப்படி இப்படிங்கிறது எப்படி நீங்க வந்து சரி பண்ணணும் அதுதான் இப்ப தெளிவா பார்க்க போறோம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சும்மா வள வளன்னு பேசாத நேரா விஷயத்துக்கு வா எங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும் கோபப்படாதீங்க சொந்தங்களே கொஞ்சம் நாங்க ஜோதிடம் பாக்குறவங்க சில பேருக்கு சில மாதிரி விளக்கமா சொல்லணும் சில பேருக்கு சுருக்கமா சொல்லணும் ஸோ அந்த வகையில நான் கொஞ்சம் லென்த்தா போயிடுதுங்க மன்னிச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா சொல்றேன் மேஷ ராசி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல நீச்ச ஸ்தானத்துல இருந்தாருங்க இதனால வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற்றங்களும் வந்திருக்கும் உங்களுக்கு சொத்துக்களை பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை இருந்திருக்கும் அதே போல ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தென்பட்டிருக்கும் ஒண்ணுமே இல்லாத விஷயம் எதிர்காலத்தை எண்ணி மனசுல ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்கும் இதெல்லாம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இதோட பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் இதுவரைக்கும் நீச்சத்துல இருந்தார் இப்போ நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார் பொதுவா ஒரு ஜாதகத்துல இந்த நான்காம் இடம் ஐந்தாம் இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறாரு செவ்வாய் பகவான் இருக்காரு அப்படின்னா பெருசா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாருங்க சுமாரான பலன்களை மட்டுமே கொடுப்பார் அதுல இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கறது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயம்ங்க உடல் பிறப்புகளை குறிக்கக்கூடிய விஷயம் அதனால அண்ணன் தம்பி பிரச்சனை பங்காளி பிரச்சனை பூர்வீக சொத்து பிரச்சனை பிரச்சனை முன்னோர்களுடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு அதன் மூலமாக அதிகரிக்கத்தான் போகுதுங்க சூழல் உருவாகும் என்ன பண்ணணும் இந்த மாதிரி அண்ணன் தம்பி பிரச்சனை கிட்ட எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பா சொத்து வாங்குறது சொத்து விக்கிறது ஆல்ரெடி சொத்து பிரச்சனை எல்லாத்தையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அவங்களே ஒரு வார்த்தை முன்ன பின்ன பேசினா கூட சரி உஷாராயிருங்க அவங்க பேசுறது உங்களை சண்டைக்கு இழுக்கிறது எல்லாமே உங்களை மாட்டி விடத்தான் இதை நம்ம சொல்லணும்னா வாயில தான் நமக்கு கண்டம் என்னன்னா நமக்கு கொஞ்சம் துடிப்பு மேஷ ராசி பொதுவாகவே துரு துருன்னு இருப்பீங்க இதனாலேயே உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனா இந்த காலகட்டங்கிறது அண்ணன் தம்பிகளுக்கு உங்களுடைய செயல்பாடை பிடிக்காது உங்களை எப்படியாச்சும் வந்துட்டு கவுக்கணும்னு கூட பிறந்தவங்களே நினைப்பாங்க இது வந்து ஒரு சிலருக்கு அப்படியெல்லாம் இல்லமா எங்க அண்ணன் எங்க தம்பி என் தங்கை எங்க அக்கா அவங்க எல்லாம் அப்படி இல்ல ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லுவீங்க நான் எல்லாருக்கும் சொல்லிங்க இது பொதுவான பலன்கள் ஆனாலும் அப்படியே பாசமா நேசமா இருக்கக்கூடிய உடன் பிறப்புகள் கிட்ட கூட கவனமா இருந்துக்கோங்க ஏன்னா அதுவே கூட வேஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் மோசம் போகியிருப்பீங்க கூட பிறந்தவங்களாலேயே அவங்க தேவைக்காக நிறைய இடங்கள்ல உங்களை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிட்டு நிறைய இடங்கள்ல அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சிருப்பாங்க அவங்க கூட இருந்திருப்பாங்க இது உங்களால் மறுக்க முடியுமா அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தை விரயங்கள் ஏற்படும் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்ம வாய் தான் நம்முடைய சொத்தாவே அங்கு நிற்கும் நம்ம எப்படி வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட நடந்துக்கிறோம் நம்ம எப்படி அவங்களுக்கு சாதகமா ஒரு சில விஷயங்களை பண்ணி கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் வியாபாரம் பெறுகிறதும் வியாபாரம் நஷ்டமாகிறதும் ஸோ இதனால வார்த்தையில ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்ஸ் கிட்ட சாதகமா நடந்துக்கணும் அதே போல யார்கிட்ட பேசினாலும் சரி வாக்குவாதம் வர மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல அப்படியே வாய் மூடிக்கணும் அந்த இடத்தை விட்டு ஓடி வந்துருங்க பிரச்சனையே கிடையாது நாளைக்கு பேசுறப்பா அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் அது வந்து உங்க தலையில வேற மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்துடும் அதே போல ஒரு பெரிய ரெக்வெஸ்ட் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றது நகை நட்டு கொடுக்கறது மத்தவங்க சொத்தை வாங்குறது பத்த வாங்குறது அவங்களுக்கு வந்து பொருள் வாங்கி கொடுக்குறேன் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் போகாதீங்க யாருக்காகவும் போய் நிற்காதீங்க குறிப்பா உங்களுடைய உதவி மனப்பான்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த இறக்க குணம்னு ஒன்று இருக்கு இல்லையா அதை கொஞ்சம் லாக் பண்ணி வைங்க அப்படின்னா நாங்கள் யாருக்கும் உதவி செய்யக்கூடாதா எங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கொடூரக்காரங்களா இருக்காங்கன்னு சொல்றீங்களா அப்படி சொல்லவே இல்லைங்க உதவி செஞ்சு உபத்திரம் வாங்கினது போதுங்க இன்னைக்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்கிறேன் இது இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல கொஞ்சம் பார்த்து சூதானமா உதவி பண்ணுங்கன்னு சொல்றேன் உண்மையா உங்களுக்கு உதவி தேவைப்படுதா அவங்களுக்கு உதவி செஞ்சாக்க நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா எல்லாத்தையும் பார்த்துக்குவோம் முன்னாடி கொடுக்கறத வாங்கிட்டு போய் பின்னாடி கொடுத்தாங்க இப்படி நிறைய பேர் பேசியிருப்பாங்க இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா இதோட இந்த செவ்வாய் பகவானால வரக்கூடிய பாதிப்பு ரொம்ப அந்த பிள்ளையை போட்டு சோதிக்காத கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சுக்கர பகவான் நமக்கு உதவிக்கு வராருங்க சுக்கரன் உங்க ராசியில இருந்தாலும் நிறைய நன்மை ஏற்படுத்த போறாது இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க ஆனா எதிரில் இருக்கவங்க குறிப்பா உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா அவங்க வார்த்தைகளில் காயப்படுத்திடுவாங்க வாய்ப்பு தேடிக்கிட்டே இருப்பாங்க எப்படி காயப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இதனால நீங்க கவனமா இருக்கணும் அடுத்து கடன் வியாபாரம் தொழில் செய்றவங்க அதிக அளவுல முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும் இதுக்கு நிறைய பணமும் தேவைப்படும் பணம்னு சொல்லக்கூடாது பணங்கள் தேவைப்படும் ஸோ அப்படிப்பட்ட காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது செவ்வாய் பகவான் கடனுக்கு அதிபதி இதனால சொத்தை அடமானம் வச்சு அதிலிருந்து கடன் வாங்குவதற்கு வாழ்வதற்கான முயற்சியில ஈடுபடுவீங்க இது உங்க குடும்பத்தார்கிட்ட எதிர்ப்பு பெறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் குறிப்பா உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சரியா இப்போ நான் கடன் வாங்கட்டுமா வேணாமா வாங்கிய ஆகிற சூழல் இருக்குன்னா வீட்டுல உங்களால சமாளிக்க முடிஞ்சா அவங்களுடைய ஒப்புதலுடன் கடன் வாங்க இல்லனா வாங்காமல் இருக்கிறது சிறப்பு இருக்கக்கூடிய தொழிலையும் அப்படியே உருட்டுங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் ஓகேவா இதோட நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உடன்பிறப்புகள் கிட்ட மோதல் போக்குவரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இதனால கூட பிறந்தவங்கள வந்து பார்த்து தட்டி கொடுத்து வச்சுக்கோங்க அவங்க என்ன பேசினாலும் சரி சரிமா சரிப்பா இப்படி மோதல் போக்கு வராம பாத்துக்கிறது நமக்கும் நல்லது அவங்களுக்கும் நல்லது அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு முன்கோபத்தை தவிர்த்துக்கணும் எல்லாத்துக்கும் மேல எதிரின்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா அவங்க விஷயத்துல கூடுதல் எச்சரிக்கையாவே இருந்து கோங்க எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அவன்லாம் ஒரு ஆளு இப்படி எல்லாரும் பேசுறதுதான் ஆனா எதிரியை வந்து குறைச்சி எடை போற்றாதீங்க எந்த நேரத்திலையும் ஒரு மண்ணு கூட நமக்கு கண்ணில் பட்டாக்கா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது தடுக்கி விழுந்து கூட காயம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அதான் சொல்லுவாங்களே புல்லு தடுக்கி விழுந்துட்டான் அப்படி ஆயிடுச்சு புரியுதுங்களா நாசுக்கா சொல்றேன் உஷாரா இருங்க அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்க உத்வேகத்துடன் செயல்படணும் சோர்வு வரும் எதையோ பறிகொடுத்த மாதிரி ஒரு நிலை வரும் அதுக்கு இடம் கொடுக்காம உங்களுடைய பிறப்பு குணம் என்ன சுறுசுறுப்பா இருக்கிறது அதை பண்ணுங்க ஆனா திட்டமிட்டு பண்றது நல்லது பல டைம் யோசிச்சு அப்புறம் வேகமாக செஞ்சு முடிச்சுக்கோங்க இதே உத்தியோக பணிகளை இருக்கீங்க வியாபாரிகளா இருக்கீங்க இருக்கீங்க குடும்ப வாழ்க்கையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் சொல்றேங்க ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் அம்மா அதுக்கு மேல அம்மா எல்லாருக்குமே சொல்றேங்க இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வார்த்தையில நிதானம் இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க குடும்பத்துல இருக்கவங்கள பார்த்துக்கோங்க எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க அப்ப என்னமா ஒட்டு மொத்தமா காத பொத்திக்கணும் வாயை பொத்திக்கணும் எதுவுமே நாங்க பார்க்க கூடாது அப்படிதான ஒரு இடத்துல வந்து தப்பு தண்டனை நடக்குதுன்னா கூட அந்த இடத்துல என்ன பண்ணணும் சொல்றீங்கன்னா தயவு செஞ்சு அமைதியா இருக்கிறது சிறப்பு இல்ல அதெல்லாம் முடியாதுன்னா அந்த இடத்துல வந்து நீதியை நிலைநாட்டிய ஆகுவேன் என்னுடைய அதிபதி செவ்வாய்னு போய் நின்னீங்கன்னா அவரே உங்களுக்கு ரெடி பண்ணிடுவார் உஷாரா இருந்துக்கோங்க அங்க சண்டை போடுவீங்க யாரோ இருக்கும் கடைசில வந்துட்டு அந்த பிரச்சனைக்கான காரணமே நீங்க தானே திருப்பி விட்டுருவாங்க நிறைய இடங்கள்ல இந்த அனுபவிச்சிருப்பீங்க பார்த்துக்கோங்க இதோட நீங்க தேவையில்லாம யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க அதே போல உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அது இதுன்னு எதுவும் பேசாதீங்க குறிப்பா மத்தவங்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம நிக்கிறோம் ஓகேவா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அதை போய் நான் சரி செஞ்சே ஆகுவேன் கூட போய் நிப்பேன் நிற்கலாமே ஆல்ரெடி தனிமரமா நிக்கிறீங்க தவிச்சு நிக்கிறீங்க கண்ணீரும் கம்பளையுமா நிக்கிறீங்க யார் இருக்கா அவங்க கூட பாத்துக்கோங்க குறிப்பா அந்த நேரங்கள்ல எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு உஷாருங்க ஆல்ரெடி இருக்கிற எதிரியை சமாளிக்க முடியல சரியா மத்தவங்களுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்தா கண்ணு உறுத்துது அப்படி நீங்க தெரு நடந்து போனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் கண்ணு உறுத்திக்கிட்டு தான் இருக்கு அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுத்துடாதீங்க இப்ப பாத்தீங்கன்னாக்கா கூட இருக்கவங்களே நமக்கு பிரச்சனையா வராங்க கூட பிறந்தவங்களே பிரச்சனையா வராங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளுக்கு வாய்ப்பு கொடுக்கறாரு டே ரொம்ப நாளா வெளியில சண்டை போட்டிருக்காங்க வீட்டில் இருக்கவங்கள அடிச்சுக்கோங்கடா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு இடம் கொடுக்காம நமக்கு தான் தெரிஞ்சிருச்சுல உஷாரா இருப்போம் தம்பியோ தங்கையோ அண்ணனோ தம்பியோ சண்டை போட்டா இழுத்து பிடிச்சுப்போம் தட்டி கொடுத்துப்போம் அடைய いい முன்னாடி பேசினா பின்னாடி பேசினா கூட பிறந்தவங்க தான் அப்படின்னு அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் செவ்வாய் பகவானால கிடைக்கும் இதோட செவ்வாய் பகவானுடைய பாதிப்பு முழுசாக உங்களை விட்டு விலகணும்னா செவ்வாய்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு தேனும் திணைமாவும் கலந்து நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு செய்ய வெற்றிகள் தொடரும் வாழ்க்கை இனிமையாகும் நினைச்சதெல்லாம் நடக்கும் தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ தொல்லையோ எதிரியோ யாரும் எதுவும் பண்ண முடியாம எல் மறைஞ்சு போகும் முருகப்பெருமான் துணை வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு இருக்க இருக்க கருணை மூர்த்தி எந்த என் கவலையும் கண்ணீரையும் நீயே ஏத்துக்கப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி உங்களுடைய நாள தொடங்குங்க ஒவ்வொரு நாளும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு துணை வருவார் வேலும் மயிலும் உங்களை காக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்